அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் ஐயப்பனின் அறுபடை வீடுகளை பத்தி பார்க்க இருக்கிறோம். தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் இருப்பது போலவே ஐயப்பனுக்கும் ஆறு கோவில்கள் இருக்குங்க. அவற்றை ஐயப்பனின் அறுபடை வீடுகள் என்றே சொல்லலாம். நெல்லை மாவட்டம் செங்கோட்டையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் கேரள மாநிலத்தில் இந்த ஊர் அமைந்திருக்கு. இங்குள்ள கோவில்ல ஐயப்பன் ராஷ்டிர குலதேவி புஷ்கலையுடன் அரசராக காட்சி தராரு. செங்கோட்டையில இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவுல கேரள மாநிலத்துல அடர்ந்த வனப்பகுதியில அமைந்திருக்கிற தலம் தான் இது. பரசுராமரால தோற்றுவிக்கப்பட்ட இந்த கோவிலுடைய விக்கிரகம் மட்டுமே பழமை மாறாதது அப்படின்னு சொல்றாங்க. இங்க வனராஜனாக அமர்ந்த நிலையில கையில அமுதமும் கருப்பனின் காந்தமலை வாளும் ஏந்தி ஐயப்பன் காட்சி கொடுக்கிறாரு. இவருக்கு இருபுறமும் பூர்ணா புஷ்கலை தேவியர் மலர் தூவுறது மாதிரி காட்சி தராங்க. இங்குள்ள ஐயப்பன் கல்யாண சாஸ்தா அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இதனால திருமண தடை உள்ளவங்க இங்க அதிக அளவுல வந்து போறதை நம்மளால பார்க்க முடியும். செங்கோட்டையிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுல கேரளால அமைந்திருக்க கோவில். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஐயப்பன் குழந்தையாக இருக்கிறதுனால பாலசாஸ்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை உறுதிப்படுத்தும் வகையில இந்த கோவில் வாசலும் சிறு குழந்தைகள் நுழையிற அளவுக்கு தான் கட்டப்பட்டிருக்கும். இங்க ஐயப்பன் வேட்டை நிமித்தமா கைகள்ல வில், அம்பு இது எல்லாத்தையுமே ஏந்திய திருக்கோலத்துல காட்சி கொடுப்பாரு. எருமேலியும் கேரளாவிலேயே இருக்கு. இங்கதான் பந்தள மன்னன் ராஜசேகர பாண்டியனால ஐயப்பன் சீரோடும் சிறப்போடும் வளர்க்கப்பட்டாரு. அந்த நாட்டு மன்னன் கட்டின கோவில் இங்க இருக்கு. இங்கதான் சுவாமி ஐயப்பனுக்குரிய திரு ஆபரணங்கள்லாம் வச்சிருப்பாங்க. கேரளால உள்ள இங்க எழுந்தருளி இருக்கக்கூடிய தர்மசாஸ்தா ஐயப்பன் தம்மை நாடி வரும் பக்தர்களுக்கு யோக முத்திரை தாங்கி எல்லோருக்கும் கேட்டதை வாரி வழங்கும் வள்ளலாக காட்சி தராரு. சபரிமலைக்கு புனித யாத்திரை மேற்கொள்ள பக்தர்கள் ஐயப்பன் எழுந்தருளி அருள்பாலிக்கிற இந்த ஆறு கோவில்களுக்கும் போய் வழிபட்டீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஐயப்பனுடைய அறுபடை வீடுகளை நீங்களும் தரிசனம் பண்ணியிருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பகிர்ந்துக்கோங்க உங்களோட அனுபவங்களை. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.